அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு தொடரில் இன்று காட்சி தியான வேண்டுதல். திருவெளிப்பாடு நூலில் நாம் ஒரு காட்சியை பார்க்கிறோம். திருவெளிப்பாடு நான்கு ஒன்று. இதன்பின் நான் ஒரு காட்சி கண்டேன். விண்ணகத்தில் ஒரு கதவு திறந்திருந்தது. நான் முதலில் கேட்ட அதே குரல் எக்காளம் போல முழங்கியது. இவ்விடத்துக்கு ஏறி வா, இனி நடக்க வேண்டியதை நான் காட்டுவேன் என்றது. ஆகவே யோவான் ஒரு காட்சி காணுகிறார், விண்ணகத்தை காணுகிறார். யோவான் பல காட்சி காணுகிறார். திருவெளிப்பாடு ஒரு காட்சி தியான நூல்தான். காட்சி தியானம் என்றால் என்ன? நாம் ஒரு காட்சியை நம்முடைய மனதில் உருவகப்படுத்தி அதன் வழியாக நாம் இறைவேண்டல் செய்கிறோம். இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்கிறோம். இறைவனோடு நாம் நடக்கிறோம். இறைவனோடு நாம் உரையாடுகிறோம். காட்சி தியான iraivendal இது திரு அவையினுடைய ஒரு மரபார்ந்த ஒரு iraivendal. புனித லொயோலா இஞ்ஞாசியார் இந்த காட்சி தியானத்தை பற்றி அதிகமாக எழுதியிருக்கிறார், போதித்திருக்கிறார். துறவிகள் எல்லோரும் இந்த காட்சி தியானத்தில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே சில நேரங்களில் நாம் அமர்ந்து கண்களை மூடி நாம் இந்த காட்சி தியானத்தில் இறைவனோடு ஒன்றிக்க வேண்டும். இது ஒரு மரபார்ந்த மன்றாட்டு. பல மரபுகளை நம் திரு அவை செல்வங்களாக பொக்கிஷங்களாக வைத்திருக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் இந்த காட்சி தியான iraivendal. ஆகவே உளவியல் அறிஞர்களும் இன்று என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் என்னவாக விரும்புகிறீர்களோ அதை காட்சிப்படுத்துங்கள். உங்கள் மனதில் காட்சிப்படுத்தி நான் இப்படி ஆகப் போகிறேன், இப்படி செய்யப்போகிறேன் என்று விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்துங்கள், அது உங்களுக்கு ஆற்றல் தரும் என்று இன்று உளவியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். இதை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய முன்னோர்கள், ஞானிகள், அறிஞர்கள், புனிதர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே காட்சித்தான இறைவேண்டுதலையும் நாம் நம்முடைய ஜெப வாழ்வில் இணைத்து கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.